மண்ணொன்று கண்டீர் இருவகைப் பாத்திரம் திண்ணென்றிருந்தது தீவினை சேர்ந்தது. விண்ணின்று நீர் விழின் மீண்டும் மண்ணானாற்போல் எண்ணின்றி மாந்தரும் இறக்கின்றவாறே. மண் ஒன்றே என்ற போதிலும் அதில் உருவாகும் கலங்கள் இருவகைப்படும். தீயினைச் சார்ந்த மண்கலம் நல்ல வலிமை பெறும், எளிதில் உடையாது. தீயினைச் சாராத மண்கலம் மென்மையாக இருக்கும், எளிதில் அழிந்துவிடும். மழை நீர் விண்ணிலிருந்து பொழிந்தால் பச்சை மண்கலம் முற்றிலும் அழிந்து மீண்டும் மண்ணாகவே மாறிவிடும். சுட்ட மண்கலம் மழை நீரில் கரையாது, அழியாது. தீயாகிய sivan அருள் வயப்பட்ட உடல் அழிவதில்லை. திருவருள் வயப்படாத பச்சை மண்கலம் போன்ற உடல் அழிந்து மீண்டும் உலகில் பிறக்கின்றது. There be two kinds of clay pots, one being heated, the other as it is. As the heat firms the pot, Shiva's radiant grace matures the beings. And as the fresh mud pot loses shape and when exposed to rain, so does those beings perish due to karma, those beings who have not been graced by Shiva's radiance. பண்டம் பெய் கூரை பழகி விழுந்தக்கால் உண்டாப் பெண்டிரும் மக்களும் பின் செலார். கொண்ட விரதமும் ஞானமும் அல்லது மண்டியவருடன் வழி நடவாதே. கன்ம வினை பயன்களை துய்த்த பின் உடல் விழுந்துவிடும். உடன் இருந்து இன்பங்களை அனுபவித்த மனைவியோ மக்களோ உடன் வரமாட்டார்கள். அப்போது நம்முடன் வாழ்ந்திருந்த காலத்தில் நாம் செய்த நோன்புகளுடன் பலன்களும் நாம் சேகரித்த ஞானமும் மட்டுமே நம்மை தொடர்ந்து வரும். The body roof which earns all the illusory riches falls. The kith and kin who enjoyed these riches do not follow suit. Only the holy penance and wisdom accumulated does come with us. ஊரெலாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கிப் பிணமென்று பேரிட்டு சூரையங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே. உடல் விழுந்த பின் ஊரெல்லாம் கூடி ஓலம் விடும், அழும். அவன் பேரை மாற்றி விட்டு பிணம் என்று அழைப்பர். முட்செடிகள் நிறைந்த சுடுகாட்டில் கொண்டு உடலை எரித்துவிட்டு பிறகு நீராடி எழுந்ததும் அந்த மனிதனை பற்றி மறந்தே போவார்கள்.
The neighbors gathered, wailing loud and long, denied a name, calling it a corpse, and bore it to the burning ghat and the body burnt. Then a ceremonial dip and the memory dies as the hours lapse. காலும் இரண்டு முகட்டலகு ஒன்றுள பாலுள் பருங்கழி 32 மேலுள் கூரை பிரியும் பிரிந்தால் முன் போலுயிர் மீளப் புக அறியாதே. இரண்டு கால்கள் உள்ளன வீடாகிய உடலுக்கு. உச்சி உத்தரமாக உள்ளது. ஒரு முதுகுத்தண்டு இரு பக்கங்களிலும் உள்ளன 32 விலா எலும்புகள் ஆகிய பழுத்த சாற்றுக் கழிகள். இவை அனைத்தையும் மூடியுள்ளது தசை என்னும் கூரை. ஒரு நாள் கூரை பிரிந்துவிடும். அப்பொழுது உயிர் நீங்கிவிடும். மீண்டும் உயிர் அந்த வீட்டுக்குள் புகுவதை அறியாது. Two pillars support this roof with one single beam. 30 and 2, the rafters extend sideways. But as the roof above decays and breaks, back to the mansion the breath of life fails its way to trace. சீக்கை விளைந்தது செய்வினை மூடிற்று, ஆக்கை பிரிந்தது அலகு பழுத்தது, மூக்கினில் கை வைத்து மூடிட்டுக் கொண்டு போய் காக்கைக்கு பலி வைக்கின்றவாறே. உயிர் பிரியும் வேளையில் கபம் மிகவும் அதிகரித்தது. வினைகளுடன் உடல் கொண்ட தொடர்பு நீங்கியது. உடல் நீங்கியது, எலும்புகளின் வன்மை கெட்டது. மூக்கில் கை வைத்து பார்த்துவிட்டு ஒரு துணியால் உடலை மூடி எடுத்துக்கொண்டு செல்கின்றனர். வாயில் அரிசியிட்டு இறுதிக் கடன்களை செய்கின்றனர். Decayed the body that karma shaped, grew loose of joints, the roof rotted and fell. And with finger and nose they bore the body dead, a sumptuous feast for the ravens to feed.